தங்க நகை கடனில் 9 முக்கியமான புதிய விதிமுறைகளை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க ஆர்பிஐ. இனிமேல் நாம் நினைச்ச நேரத்துக்கு நினைச்சபடி தங்க நகை கடன் கிடைக்குமா? கோல்டு லோன் வாங்கும்போது என்னென்ன ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும்? இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக பேங்க் ஒவ்வொரு நாளும் நமக்கு 5000 கொடுக்கணும். எதனால? இந்த தங்கத்துக்கான எடை என்ன? தங்கத்தை எப்போ வாங்குனீங்க? தங்கத்தையோட பியூரிட்டி என்னென்ன? அப்படி கிட்டத்தட்ட 9 விதமான புதிய விதிமுறைகளை ஆர்பிஐ நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த விதிமுறைகளை எல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டாதான் தங்க நகைக்கடன் மூலமா பலன் இருக்கா இல்லையான்னு நாம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome to our rocking lifestyle. இப்போ ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கிற 9 நடைமுறைகள் என்ன என்னன்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்பர் 1, தங்கத்தோட மதிப்பில் இருந்து 75% மட்டும்தான் கடனாக கொடுப்போம் அப்படின்னு ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எப்படி கணக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு 10,000 மதிப்புள்ள ஒரு தங்க நகையை நாம கொண்டு போய் பேங்கில் அடமானம் வைக்கும்போது 10,000 ரூபாயும் கொடுக்க மாட்டாங்க, 7,500 மட்டும்தான் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி 8,000 ரூபாய் அப்படி கொடுப்பாங்க. ஆனால் வந்து நமக்கு இது சின்ன அமௌண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக நகை வச்சு பணம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாகவே தான் தெரியும். 1 லட்சம் அப்படி கணக்கு பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரென்ஸ் வருது. நம்பர் 2, தங்க நகையை கொண்டு போய் பேங்கில் அடமானம் வைக்க போனீங்கன்னா இந்த நகையை எங்கே வாங்குனீங்க, ரிசிப்ட் கொடுங்க அப்படின்னு நம்ம கிட்ட கேட்பாங்க. இதெல்லாம் நாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கான கடன் தொகையை அவங்க கொடுப்பாங்க. நகைக்கான ஆதாரம் சரியா இல்லைன்னா நகைக்கடன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. நம்பர் 3, பியூரிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதாவது தங்கத்தோட மதிப்பு என்ன, அதில் ஏதாவது குறைபாடு இருக்கா, அப்படியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் நாம் சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நகையை ஃபோட்டோ எடுத்து அந்த வங்கிக்கு நாமளே சென்ட் பண்ணணும். இதுதான் என்னோட நகை, இப்படி தான் இருக்குது, இதுதான் டிசைன் அப்படின்னு சப்மிட் பண்ணணும். அதையும் அவங்க கரெக்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணின அப்புறம் தான் நமக்கு நகை கடனே தருவாங்க. நம்பர் 4, 22 கேரட் இல்லைன்னா அதுக்கு மேலே 24 கேரட் அப்படி இருந்தால் மட்டும்தான் கடன் தருவதா ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. கோல்டு காயின்ஸ் பேங்கில் வாங்கியிருந்தா கோல்டு காயினுக்கும், அதாவது பேங்கில் வாங்கியிருந்த கோல்டு காயினை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கும் கடன் தரணும்னா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் யோசிப்போம், நம்மளோட அம்மா நகைகள் பாட்டி நகைகள் எல்லாம் 22 கேரட் இருக்காது அப்படின்னு. ஆனால் அதுதான் இப்போ அஞ்சாவது ரூல்ஸாக வருது. அஞ்சாவது ரூல்ஸ் என்னன்னா, 22 கேரட்டுக்கு கீழே உள்ள நகைகளுக்கு கடன் கொடுப்போம். ஆனால் அந்த நகையை வந்து 22 கேரட் நகைக்கு அதோட 22 கேரட் நகைக்கு மதிப்பாக கன்வெர்ட் பண்ணிட்டு அப்புறம் அந்த நகையோட மதிப்பு என்னன்னு கணக்கு பார்த்து அந்த தொகைக்கு தான் 75% மட்டும் கடன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் 6, இப்போ நம்மளோட தங்க நகை வந்து நம்மகிட்ட நிறைய தங்க நகை இருந்துன்னா இப்போ எல்லாத்தையும் கொண்டு போய் பேங்க்ல அடமானம் வைக்க முடியாது. 1 கிலோ வராதான் எடுத்துக்கிட்டு அதுக்கு கடன் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆர்பிஐ. அதுக்கு மேலே எடுத்துக்க மாட்டாங்களாம். இப்போ நிறைய பேர் 1 கிலோவுக்கு மேலே வச்சுருப்பாங்க. ஒரு சொத்து வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், இல்லை ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்காக அவங்க வந்து பெரிய அமௌண்ட்ல நகை அடமானம் வைக்கணும்னா அது முடியாது இப்போ இந்த கண்டிஷன் படி. அடுத்து நம்பர் 7, வெள்ளி நகைகளும் இனி கடன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆர்பிஐ. வெள்ளியில வந்து ஆனால் வந்து வெள்ளியோட தூய்மை வந்து ரொம்ப சரியான அளவில் இருக்கணும். அதாவது 925 அளவில் இருந்தால் மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சில்வர் காயினும் வாங்குவதா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்பர் 8 என்னன்னு பார்த்துடலாம். நகைக்கடன் ஒப்பந்தம் ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக இருக்கணுமா. அதில் என்னென்ன இருக்கணுமா தெரியுமா? அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் இப்போ தெரியும். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. அந்த நகையை எங்கே வாங்குனீங்க, எப்போ வாங்குனீங்க, எவ்வளவு வெயிட் இருக்குது, எவ்வளவு மதிப்பு, எவ்வளவு பணம் தர்றாங்க, சப்போஸ் கடனை திருப்பி நீ நம்ம கட்டலைன்னா அந்த நகையை ஏலத்துக்கு விடுற ப்ராசஸ் என்னென்ன, ஒருவேளை ஏலத்துக்கு போன நகையை நாம் திரும்ப அதை மீட்டு எடுக்கிறதுக்கு என்னென்ன ப்ராசஸ், அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்ன, இப்படி எல்லாத்தையும் பேங்க் அந்த லோன் அக்ரிமெண்ட்ல ரொம்ப டீட்டெயிலாக குறிப்பிட்டிருப்பாங்களாம். இது ரொம்ப நல்லது தான். நம்ம கஸ்டமரான நமக்கும் எல்லாமே அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது நல்ல ஒரு ரூல்ஸ். நம்பர் 9, சரி நாம் கஷ்டப்பட்டு பேங்கு கொடுத்த எல்லா டீட்டெயிலுமே கொடுத்து அதையே அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நகையை அடமானம் வச்சு பணத்தை வாங்கி திரும்ப நம்ம நகையை அந்த கடன் வாங்கின தொகையை பேங்குக்கு நம்ம கட்டியாச்சு, குறிப்பிட்ட தேதிக்குள்ளே கட்டியும் செய்தாச்சு. இப்போ நம்ம நகையை திருப்பி கொடுக்கணும் பேங்கு. இதில் என்ன ரூல்ஸ் சொல்கிறாங்க தெரியுமா? அதாவது 7 நாட்களுக்குள்ள நம்ம நகை அடமானம் வச்சுருக்கணும்ல, அந்த வங்கி வந்து நமக்கு அந்த 7 நாட்களுக்குள்ள அந்த நகையை திருப்பி தரணும். அப்படி அவங்க திருப்பி தராத பட்சத்தில் நாம் கடன் கட்டி முடித்த ஒவ்வொரு நாளைக்குமே 5000 ரூபாய் வச்சு அவங்க வந்து நமக்கு, அதாவது அந்த குறிப்பிட்ட கஸ்டமருக்கு பெனால்ட்டி தரணும் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் ஒரு நல்ல ரூல்ஸாக தான் இருக்குது. நாம் கரெக்டாக இருக்கும்போது வங்கியும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவுமே நல்ல வரவேற்கத்தக்க ஒரு ரூல்ஸ் தான். இப்படி நகை அடமானம் வைக்கிறதுல 9 விதமான ரூல்ஸை, புதிய ரூல்ஸை ஆர்பிஐ கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரெண்டு சைடுமே இருக்குது. இதில் நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அது என்னென்னு இப்போ பார்த்துடலாம். இப்போ ப்ளஸ் பாயிண்ட் சைடு வரும்போது இது ரொம்ப நல்லது. இது வந்து தங்கத்தோட ஆவணங்களெல்லாம் சப்மிட் பண்ணணும், இது யாரோட நகை, இது வாங்கின ரெசிப்ட், இதெல்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து இப்போ திருட்டு நகையெல்லாம் அடமானம் வைக்க முடியாது. அதே மாதிரி இதில் மைனஸ் பாயிண்ட்டுமே நிறைய இருக்குது. நாம் எப்போவுமே வந்து இந்த தனியார் வங்கி இல்லைன்னா வந்து தனியார் ஊருக்குள்ளே வட்டிக்கு கொடுக்குறவங்க இவங்ககிட்டலாம் கடன் வாங்குறது இப்போ குறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனால்.
இன்னுமே இது அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. இதனால நமக்கு இந்த ப்ராசஸ் எல்லாம் சமாளிக்க முடியாமல் நம்ம திரும்பவும் அதிக வட்டிக்கு கடன் வாங்குற வாய்ப்பு இருக்குது. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.